வணக்கம் நண்பர்களே, மணப்புரம் அசட் ஃபைனான்ஸ் தங்க நகைகள் அடமானம். இவங்களுக்கு ஏலம் தேதி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பத்து மணிக்கு ஏலம் கேட்கலாம். ஆன்லைன் கிடையாது இது, அந்தந்த பிரான்ச்சில் ஏலம் விட்றாங்க. அதாவது கோகிலம் பால் நகர் கோகிலம்பாள் நகர் சேப்பாக்கம், அடுத்தது லாய்ட்ஸ் ரோடு ராயப்பேட்டை, அடுத்தது மேடவாக்கம் டேங்க் ரோடு, அடுத்தது ஓங்கியம் துரைப்பாக்கம், இவ்வளோ இடங்கள்ல விடுறாங்க. அப்புறம் வந்து இவங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிங்க. இந்த பேப்பர்லேயே இருக்காது, eight seven one four six two five six seven seven four நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க இதை எப்படி எடுக்கலான்னு ஐடியா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மற்ற டீட்டெயிலு, டெபாசிட் கட்டுறது இதெல்லாம் இதுலேயே இருக்குது. மேலும் விவரங்களுக்கு அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா பிரான்ச்சை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க.